ஹாய். ஸ்மார்ட்டு தேங்க்யூப்பா. Same to you. பொங்கல்லாம் எப்படி போச்சு? முடிஞ்சிருச்சா இல்லையா? மதுரைனாலே களைகட்டும். வாங்க, யார் லைக் போட்டிருக்கீங்க? Thank you, like போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நாள் ஆயிடுச்சு லைவ் பேசி. கண்டிப்பாக வாங்க, எல்லாரும் வாங்க, பேசுவோம். சார் பூமி ஆழ்வார் அப்படியா? Thank you smart. பொங்கல்லாம் போயிடுச்சா? எப்படி போச்சு? கதிர்வேல் ஹாய் ஹாய் பிரதர், வாங்க வணக்கம். How are you? Happy Pongal.
அக்கா ஹாய். ஹாய்ப்பா. நின்சா ஹாய். கேமரா ஹாய், வாங்க வணக்கம். காயத்ரி வாடா தங்கம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஹாப்பி பொங்கல். ஹாப்பி மாட்டு பொங்கல். சாப்பிட்டியா காயத்ரி? வர நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ்க்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஹாய் கேமர். வர நீங்கள் லைக் பண்ணுங்க. எங்கள் ஊர் ஜாலியாக இருக்கும். மாட்டு பொங்கல்னா ஒரு காலத்தில் மாட்டு வண்டிலாம் போயிட்டு இருக்கும் எங்கள் ஊரில். இப்போ ஒன்றுமே இல்லை. சும்மா மோளம் மட்டும் அடித்து மாடு வந்து மந்தக்கரைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அது எங்கள் ஊர்லலாம் ஒரு இடத்துல மாட்டெல்லாம் கூட்டிகிட்டு போய் வச்சு சாமி படைச்சி அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு வருவாங்க. சேடு ஹாய். ஏன் என்னாச்சு? கூட்டிகிட்டு வருவாங்க முன்னாடிலாம். இப்போ வந்து எப்படின்னா யாருமே அவ்வளோவா இம்பார்ட்டன்ட் எடுத்து பண்ணாமல், ஆனால் பண்ணுறாங்க, பெரியவங்களாம் பண்ணுறாங்க. ஒரு சில நேரத்தில் சண்டை வந்துடுது. அதனால் பண்ணாமல் அப்படியே நிறுத்திட்டாங்க. இப்போ மோளம் மட்டும் அடித்து மாடெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பி எங்கள் ஊருக்கு வந்துருச்சு. இந்நேரம் தெருக்குள்ளே இருந்தால் ஜாலியாக பார்த்துட்டு இருப்பேன். இப்போ எங்கே மெயின்லேயே இருக்கிறதுனால அங்கே போக முடியல. பிள்ளைங்கள சின்ன பிள்ளைங்கள கூட்டிகிட்டு அங்கே போக முடியல தனியாக. சேடு ஹாயா? ஏன் என்னாச்சு? வரும் பண்டி பண்டிகையை பார்ப்பதை விட நாம் வாழ்வை எப்படி இருக்க வேண்டும் என்று பார்ப்பது நல்லது. Super smart. Chicken biryani, mutton biryani cook. Seetha Hari hi, வாங்க வணக்கம். How are you? நான் மலேசியா. அப்படியா ஹேமர், சூப்பர்ப்பா. இது யார்ப்பா இது? ஹாய். இதுனா டி மட்டும் இவ்வளோ நீட்டாக போயிருக்கு. அது போல சொல்லக்கூடாதுல்ல. யாருன்னு தெரியாதவங்களாம் டீ போடலாமா? தப்பு தானே. பனி ஓவரானா பனிப்பா, சளி பிடிச்சிட்டு இருமல் வந்துட்டே இருக்கு. யார் பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க. இப்போ என் பொண்ணு சின்ன பொண்ணு தூங்கிட்டு இருக்கு. பெரிய பாப்பா ஊருக்கு போயிருக்காங்க. அவங்க எங்க ஊருக்கு போயிருக்காங்க. எங்க ஊருக்கு எங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அதனால அவங்க அங்க இருக்கிறதுனால கொஞ்சம் உட்காந்துருக்கோம். என் வீட்டுக்காரங்க வேலைக்கு போயிருக்காங்கன்னு வரல. லைவ் போட்டுட்டு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். லைக் மட்டும் போடுறீங்களே, பேசலாமே. வீடியோஸ்லாம் பாருங்க சரிங்களா? பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இப்போ லைக் மட்டும் லைக் பண்ணுங்க. காயத்ரிமா இருக்கியா? இது போலதான் யாருமே பேசவே மாட்டேங்கிறாங்க. யானே தெரியல. ஸ்மார்ட் எத்தனை வாட்டி தான் கேட்பேன். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. நீங்க காரைக்கால் தானே ஸ்மார்ட்டு? காரைக்கால் தான் சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்கு.
சாப்பிட்டீங்களா இல்லையா? எங்க வீட்டுல இன்னைக்கு இது இறால் பிரியாணி, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, அப்புறம் ரசம், சாப்பாடு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு போய் எங்க ஊர்ல மோளம் அடிச்சாங்க, எல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து இப்ப டீயும் போட்டு குடிச்சாச்சு. இதோட நைட்டு தான். நைட்டு எத்தனை மணி? நைட் ஆயிடுச்சு. சாப்பிட ஒரு பத்து மணி ஆகும். ஆமா பத்தியா, நான் மறக்காம இருக்கேன். ஏன்னா நீ மட்டும் தான் மறந்துடுற. ஊர் பேரை மறந்து மறந்துட்டு சும்மா சும்மா கேக்குற. எந்த சொந்த ஊரு? ஐயோ, இந்த இருமல் எப்படிதான் வந்து ஒட்டுச்சுன்னு தெரியலையே. ம் சரி, பொங்கல் பொங்கல்னு பொங்கலும் போச்சு. பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நம்ம குடியரசு தினம் வரும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன், மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமா ஓடுற மாதிரி இருக்கும் இந்த வருஷம். அதுக்கப்புறம் பார்த்தா ஓடவே ஓடாது. லாஸ்ட் மாசம். ஆஹோ, என்னையே டெஸ்ட் பண்ணி பாத்தீங்களா? சூப்பர். ம் நல்லா. ஆக்கா. நான் மறக்கவில்லை, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா என்று. பத்தியா, என் ஊரையும் நான் மறந்துடுவேனா? என்ன என்னப்பா இப்படி வந்து நிக்குது? சரி, சாப்பிட்டியா இல்லையா ஸ்மார்ட்டு? உங்க ஊர்ல என்ன சாப்பாடு இன்னைக்கு? உங்க வீட்டுல என்ன சாப்பாடு கேட்காம உங்க ஊர்ல என்ன சாப்பாடு அப்படின்னு நினைச்சிட்டேன். இப்ப எல்லா ஊர்லயும் இன்னைக்கு சிக்கனா தான் இருக்கும். சிக்கன், மட்டன், ஆஹ் தட்டப்புட்டலான சாப்பாடா இருக்கும். அருண் பாண்டி ஹாய்ப்பா. தம்பி எப்படி இருக்க அருண் பாண்டி? சாப்பிட்டியா இல்லையா? சென்னையில இருந்து ஊருக்கு போயாச்சா இல்லையா? என்ன பண்ற? ஹாப்பி பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல் இப்படிதான் சொல்லுவாங்க. இந்த இரும தொல்லை எங்க இருந்து வந்ததுன்னு தெரியல. ஊருக்கு போகல. ஏன் என்னாச்சு? அம்மா பக்கம் போலியா நீ? So sad. அப்ப இன்னைக்கு என்ன சாப்பிட்ட? பிரியாணியா?
அடுத்த மாசம் ஊர் திருவிழா போறோம். அப்படியா? ஓ, அதனால இந்த மாசம் லீவு குடுக்கலையா உனக்கு? இருந்தாலும் முக்கியமான சிக்கன் கருவாட்டு கொழம்பு. கருவாட்டு கொழம்பா? சூப்பரு. சுமர் சூப்பர் ஸ்மார்ட்டு சாப்ட்டியா? பொங்கல் வைக்கும் போது வீடியோ வரல. எங்க எங்க வீட்லயா? இல்ல வீடியோ எடுக்க முடியல. நான் மட்டும்தான் இருக்கேன். வீடியோ எடுக்க யாரு இருக்கா? ஆள் யாரும் கிடையாது. அதுவும் இல்லாம ஸ்டாண்ட் ஸ்டாண்டெல்லாம் உடஞ்சி போச்சு. ஸ்டாண்ட் ஆர்டர் போட்டு ஒரு வாரம் ஆகுது. பொங்கலுக்காக வரல போல சீக்கிரமா. அது இப்ப பதினாறாம் தேதி தான் வரும்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்திருக்கு. அது பதினாறாம் தேதி தான் எடுத்துட்டு வருவாங்க. எல்லாரும் பிஸியா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஸ்டாண்டும் இன்னும் வரல. அதனால எதுவுமே வீடியோ எடுக்கல. வீடியோவே பொங்கலுக்கான எந்த வீடியோவும் போட முடியாது போல. வேலை செய்யற வீடியோலாம் எடுக்க முடியல என்னால. இப்ப நார்மலா இப்ப எங்க ஊர்ல ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்துச்சு அப்படின்னா அதை வேணா எடுக்கலாம். ஆ வீட்டுல அப்பனா எடுக்கும் போதுனா எடுக்க முடியல. அவரும் இல்லை, எங்க வீட்டுக்காரங்களும் இல்லை, அவங்களும் வேலைக்கு போயிடுறாங்க. இல்லைன்னா அவங்க எடுப்பாங்க, நானாச்சும் எடுக்க சொல்லிட்டு எடுத்து போடலாம். அதுவும் எடுக்கல. அண்ணன் இருக்காங்களா? இல்ல அருண் பாண்டி, அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. நைட்டு எப்ப வராங்கன்னு தெரியல. அவங்க பொங்கல் வைக்கிறப்ப இல்லையே அவங்க. பொங்கல் நானே வச்சேன், நானே வச்சு பசங்களை வச்சு சாமி படைச்சிட்டு சாப்பிட்டாச்சு நேத்து. அது மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு பிள்ளைங்களை வச்சுட்டு வீட்டு வேலையை செஞ்சுட்டு ம் சாமி படைக்கிற கட்டத்துல வந்தாங்க. அப்புறம் சாமி படைச்சிட்டு சாப்பிட்டோம். இப்போ வேலைக்கு போயிருக்காங்க. அதனால யாரும் இல்லை. வைக்கிறது எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருக்கிறதுனாலதான் நிறைய வீடியோ போடுறதே இல்லை, லாங் வீடியோலாம். என்ன வேலைக்கு போறாங்க உனக்கு தெரியாதா? தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிக்கிறியா? ம் வேலை இல்லப்பா உங்களுக்கு. வேலை வேலை பிஸி, லீவெல்லாம் கிடையாது. கேட்டு வாங்கிக்கலாம். இது முக்கியமான பண்டிகை இல்லையா, அதனால லீவெல்லாம் கேட்கல. சரி, சாப்பிட்டியா இல்லையா? காலையில என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பாடு? மணி ஒய் சேடு. தலைய வேற எரிக்குதுப்பா.
முன்னால தெருவுல இருந்தா ஜாலியா இருக்கும்பா. இந்த வயசானவங்கலாம் சேர்ந்துக்கிட்டு கும்மி கொட்டுவாங்க. அப்புறம் வந்து மோளம் அடிச்சுட்டு டான்ஸ்லாம் ஆடுங்க பசங்கள்லாம். ஏ பசங்கன்னா கேர்ள்ஸ் இல்லை, ப பசங்கன்னா இந்த பாய்ஸ் எல்லாம் எல்லாரும் டான்ஸ் ஆடுவாங்க. ஜாலியாக இருக்கும், பார்த்துட்டு இருக்கலாம், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். இப்போ இங்கே இருக்கனால அங்கெல்லாம் போக முடியல. பிள்ளையும் தூங்கிட்டு இருக்கு, எங்கே விட்டுட்டு போகிறது? அதனால் போகல. என் பெரிய பொண்ணு இருந்தால் ஜாலியாக பார்த்துட்டு இருக்கேன். என் பெரிய பொண்ணு எங்கள் ஊருக்கு போயிடுச்சு. அங்கே போய் ஜாலியாக இருக்காங்க மேடம். என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அழுதாலும் அழு அழுகுறாங்களா என்னன்னு தெரில. ஓகே பாயா, பாய் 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 அருண் பாண்டி, ரொம்ப நன்றி, thank you. இது எப்படின்னா எப்படின்னா எக்ஸ்ட்ரா பேலன்ஸ் பேலன்ஸ் கிடைக்கிற நெட் வந்து நல்லா கிடைக்கும். எக்ஸ்ட்ரா பேலன்ஸ் ஏதாச்சும் போட்டோம் அப்படின்னா சுத்தமாக டவர் கிடைக்க மாட்டேங்குது. அது வேஸ்ட்டாக நாற்பதாயிரம் முப்பது ரூபா வேஸ்ட்டாக போகுது. எனக்கு தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. திவ்யாம்மா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? டான்ஸ் சூப்பராக இருந்துச்சா? Thank you. சேடு ஹாயா, என்னாச்சு? திவ்யாம்மா இருக்கீங்களா?